ஹலோ வீவர்ஸ், நவம்பர் பதினைந்தாம் தேதி அதிகாலை சரியாக பார்த்தீங்கன்னா ஆறு பத்தொம்போது மணிக்கு திக் திக் நிமிடங்களோடு பௌர்ணமி திதியானது ஆரம்பமாக போகிறது. இந்த பௌர்ணமிக்கு பிறகுதான் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட போகிறது. இந்த ஒரு இடமாற்றமானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் சில தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமையலாங்க. அது சிலருக்கு நல்லதாக இருக்கும், சிலருக்கு கெட்டதாகவும் இருக்கலாங்க. அந்த வகையில தான் பௌர்ணமிக்கு பிறகு கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதா இல்லைனா கெட்டது ஏதாவது வரப்போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். ஏனென்றால் நம்மில் பெரும்பாலானோருக்கு நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது நம்ம பிரச்சனைகளை சந்திக்கும் போதுதான் இந்த பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிந்து இருந்தா நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாமே, இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையுமே கூட நம்ம தவிர்த்து இருந்திருக்கலாமே அப்படின்னு பலருமே பார்த்தீங்கன்னா யோசிப்பது உண்டுங்க. அந்த வகையில தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரிங்க, ஜோதிடத்தின் மூலமாக நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அதே சமயம் இதற்காக நீங்கள் பயப்படணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. ஏன்னா ஒரு சிலருக்கெல்லாம் சில நாட்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில எச்சரிக்கையான பதிவுகள் கேட்ட உடனேயே பயந்துக்கிறீங்க. அதற்காக பயப்படணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு, அந்த பிரச்சனை வராமல் நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற விஷயமும் ஒவ்வொருத்தருக்குமே தெரியுங்க. ஸோ அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்தில் அந்த பிரச்சனையை நம்ம எளிமையாக பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்ளலாம். ஸோ அதற்காக நம்முடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளும் போது நம்ம பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. மேலும் கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அன்னாபிஷேக பௌர்ணமி அன்று அரிசியை வைத்து ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி இந்த எளிமையான விஷயங்களை செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவபெருமானின் ஆசிர்வாதத்தால உங்களுடைய வாழ்க்கையில தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குங்க. அதோடு கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தையும் மூன்று முறை பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்கள் டைப் பண்ணுங்க. நிச்சயமாக அந்த சிவனுடைய ஆசியானது உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் அன்னாபிஷேக நாள்ல அன்னத்துல அபிஷேகமானது சிவபெருமானுக்கு செய்யப்பட்டு இருக்குங்க. அந்த காட்சிகளை நீங்க பார்த்துட்டு வருகின்ற பட்சத்துல அந்த ஒரே நொடி பொழுதுல பாத்தீங்கன்னா ஆயிரம் கோடி லிங்கங்களை பார்த்தீங்கன்னா நீங்க தரிசனம் செய்த புண்ணியமானது உங்களுக்கு கிடைக்குங்க. கோடி சிவலிங்கத்தை ஒன்றாக வைத்து பார்த்த புண்ணியமானது அன்றைய நாள் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கோவிலுக்கு போய் இந்த ஒரு அற்புதமான தரிசனத்தையும் பார்த்தீங்கன்னா கண்டு சிவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கோங்க. மேலும் ஜோதிட ரீதியாக கடகராசி நேயர்களாகிய உங்களுக்கு இனி நல்லது நடக்க போகுதா இல்லைன்னா பௌர்ணமிக்கு பிறகு ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகுதா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம்.
அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மங்களகரமான வெள்ளிக்கிழமை அன்றே பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்துடைய இறுதி நாளிலேயே இந்த ஒரு பௌர்ணமி திதியானது வந்து அன்னாபிஷேக பௌர்ணமியாக அமைஞ்சிருக்குங்க. அடுத்த ஓரிரு நாட்களிலேயே பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சியானது ஏற்பட்டு கார்த்திகை மாதமானது பிறக்க போகிறது. இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதை வைத்துதான் கடகராசி நேயர்களுக்கான பலன்களும் முன்கூட்டியே கணிக்கப்பட்டு இருக்கிறது. கடகராசி நேயர்களை, கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு பௌர்ணமிக்கு பிறகு பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்துல சக ஊழியர்களானவர்கள் தங்களுடைய வேலையை பகிர்ந்து கொண்டு தங்களுடைய பேரன்பை பெறுவார்கள். குடும்பமாக உங்களுடன் பார்த்தீங்கன்னா பழகுவார்கள். பல வேலைகளை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உதவியின் மூலமாக எளிமையாகவும் செய்து விடுவீர்கள். அதே போல சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உதவிகளானது உங்களுக்கு தேவைப்படலாங்க. அந்த நேரத்தில் அவங்க தக்க சமயத்தில் வந்து உங்களுக்கு உதவி செய்வார்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிகரமாக அமைய கொடுங்க. ஏனென்றால் நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக இருக்க வேண்டுங்க. அப்போதுதான் நமக்கு ஏதாவது சில வேலைகள் வந்தாலுமே அதையுமே நம்ம எளிமையாக செய்து விடுவதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும். ஸோ அந்த வகையில தான் சக ஊழியர்கள் இப்போது உங்களுடன் நல் உறவை பழகுவார்கள், குடும்பமாக உங்களுடன் பழகுவார்கள். இது மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவதோடு உங்களுடைய வேலையையும் எளிமையாக செய்து முடிக்கலாம். மேலும் வேலை செய்யக்கூடிய இடத்துல எந்தவித டென்ஷனும் இல்லாம ரொம்பவே பார்த்தீங்கன்னா நீங்க அமைதியோடு வேலையையும் செய்து முடிப்பீர்கள். வியாபாரம் செய்யக்கூடிய கடகராசி இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அடிக்கடி குறுகிய தூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழலானது வரலாங்க. முதலில் செலவுகளானது கொஞ்சம் அதிகமாக இருந்தாலுமே தங்களுக்கு இனி வருங்காலத்துல அது ஒரு அடித்தளமாகவே அமைந்து விடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இப்போது நீங்க செய்யக்கூடிய செலவுகளானது உங்களுக்கு ஒரு வகையில பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் போல அமைஞ்சு அது உங்களுடைய வருங்காலத்துல பாத்தீங்கன்னா அதன் மூலமாக உங்களுடைய கைக்கு பாத்தீங்கன்னா லாபமானது கிடைக்கக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமான முறையில கடகராசி நேயர்களுக்கு அமையக்கூடும் என்பதால அதற்காக பாத்தீங்கன்னா நீங்க அதிகமாக வருத்தப்பட வேண்டாங்க. இருந்தாலுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் பணத்தை பாத்தீங்கன்னா அளவோடு செலவு பண்ணுவது இன்னுமே பாத்தீங்கன்னா நல்லதாக இருக்கக்கூடும். மேலும் குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு பல காலமாகவே கற்பனை செய்து கொண்டு இருந்த வீடு கட்டக்கூடிய பணியானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல நிறைவேறக்கூடிய வகையில மிக சிறப்பான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே கடகராசி நேயர்கள் கமெண்ட்ஸ்ல கூட பாத்தீங்கன்னா சிலர் கேட்டிருந்தாங்க, நாங்க வீடு கட்டலாமாங்க, நாங்க ஆல்ரெடி நிலம் வாங்கிட்டோம், இப்போது வீடு கட்டலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் வந்து பணம் கையில இருக்குங்க, ஆனா நான் வந்து நிலம் வாங்கலாம் அப்படின்ட்டு போனா ஏதாவது ஒரு தடையானது வந்துருது, எனக்கு நிலம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியால சிலர் கேட்டிருந்தீங்க. அதாவது சில கிரக அமைப்புகளானது சாதகமாக வருகின்ற பட்சத்துல நமக்கு எல்லாமே தன்னால வந்து சாதகமான முறையில அமைஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நல்ல காலம் வந்துருச்சுன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா இப்போது கிரகங்களின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க போகிறது. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா, அதாவது கடகராசி நேயர்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளாக இருந்த நிலம் வாங்கக்கூடிய ஆசைகள், வீடு கட்டக்கூடிய ஆசைகள் என எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வகையில சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. அதே போல குடும்பங்கள்ல கடந்த சில நாட்களாகவே சின்ன சின்ன பிரச்சனைகளானது கணவன் மனைவி உறவுக்கு இடையே ஏற்பட்டு இருந்திருக்குங்க. நீங்க வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிப்பீங்க, உங்களுடைய கணவர் பாத்தீங்கன்னா வேறு பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிப்பாங்க. இதன் மூலமாக இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட்டு சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. இது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்கி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வீங்க. இதன் மூலமாக குடும்பங்கள்ல மகிழ்ச்சியானது அதிகரிப்பதோடு எந்தவித விஷயமாக இருந்தாலுமே இருவருமே பேசி அதற்கு நீங்க முடிவு எடுப்பதன் மூலமாக குடும்பத்துல நன்மைகளுமே பாத்தீங்கன்னா அதிகமாக நடக்க ஆரம்பிக்குங்க. அதே போல குடும்பங்கள்ல வந்து மாமியார் மருமகளுக்கு இடையே இருந்து வந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் நீங்க ஆரம்பிக்கும். மொத்தத்துல குடும்பத்துல பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழலானது உருவாகும். அன்பை வந்து பரிபூரணமாக பெற்று மன மகிழ்ச்சி அடைவீர்கள் என்றே சொல்லலாங்க. மேலும் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகளானது ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இந்த பௌர்ணமிக்கு பிறகு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. பல காலமாகவே தாங்கள் பட வாய்ப்புக்காக அலைந்து திரிந்தீர்கள் என்று ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப ஒரு நல்ல படமானது உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த பட வாய்ப்பை நீங்க மிக சிரம் திறமையாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய உழைப்பின் மூலமாக நல்ல ஒரு வெற்றியை பார்க்கலாங்க. மக்களிடையே ஒரு நல்ல பார்த்தீங்கன்னா செல்வாக்கையும் பெற்றுக்கொள்ளலாங்க. அந்த அளவிற்கு உங்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் நல்ல ஒரு கதாபாத்திரமானது உங்களுக்கு கிடைக்குங்க. அதில் உங்களுடைய திறமைகளை போடும்போது நிச்சயமாக ஒரு நல்ல அவுட்புட்டானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் கடகராசி நேயர்கள் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் தங்களது சக மாணவர்களுடன் இணக்கமாக செல்வது நல்லதாக இருக்க கொடுங்க. சில நேரங்களில் தேவையற்ற வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாங்க. இப்போது நம்முடைய சிந்தனைகள் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா படிப்பில் மட்டும்தாங்க இருக்கணும். நாம் நல்லபடியாக படிக்கணும். நாம் வந்து ஒரு மதிப்பெண் பார்த்தீங்கன்னா கோல் வச்சுருக்கோம், அதை நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு மனநிலையில் மட்டுமே இருங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தினா போதுங்க, வேறு எந்த விஷயத்திலையும் கவனம் செலுத்த வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய படிப்பு உண்டு அப்படின்னு இருந்துட்டாவே எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. ஸோ எளிமையாக கடகராசி நேயர்கள் இந்த ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா செய்துட்டு வாங்க. மேலும் அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி முடிவதற்குள்ள வெள்ளிக்கிழமை இரவுக்குள்ள பார்த்தீங்கன்னா நீங்கள் அரிசியில் விளக்கு வைத்து, அதாவது நெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்வதோடு அன்றைய நாள் ஒரு மூணு பேருக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானம் நீங்கள் கொடுத்துட்டு வரலாங்க. இல்லை என்றால் பச்சரிசியை மட்டுமாவது, அதாவது அரிசியை மட்டுமாவது ஒரு மூன்று பேருக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானமாக கொடுத்துட்டு வரலாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பாவங்கள் குறைய ஆரம்பிக்கும். அதோடு அன்றைய நாள் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை தரிசனம் செய்துட்டு வாங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.